இலங்கையின் ஜனாதிபதி யாழ்ப்பாணம் விஜயம் மேற்கொண்டிருக்கிறார். அந்த யாழ்ப்பாண விஜயத்தின் போது அவர் பேசிய விடயங்கள், புதிதாக திறக்கப்பட்ட இந்த பலாலி வீதியிலே ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பொன்று பலாலி போலீசாரினால் குழப்பப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான தகவல்கள், கனடாவிலே ஒரு இலங்கை தமிழருக்கு நேர்ந்திருக்கின்ற தண்டனை, அது தொடர்பான தகவல்கள் என்று பார்க்க போகிறோம். சரி வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள் சென்று முழுமையான காணொலியை பார்த்து கொள்ளலாம். வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை விட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோரும் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அப்போ தான் நான் போடுகின்ற காணொலிகள் உங்களை வந்து சேரும். சரி, நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டிருக்கின்றார் இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா. அவர் யாழ்ப்பாணம் கிட்டு பூங்காவிலே மக்கள் மத்தியிலே தோன்றி உரையாற்றினார். அவர் ஆற்றிய உரைகளில் இருக்கின்ற விடயங்களைத்தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பிரச்சனைகள் வருகின்ற வேளையிலும் ஒவ்வொருவர் ஒவ்வொரு பிரச்சனைகளை ஏதோ ஒன்றை வைத்து அவற்றை மறைத்து கொண்டு போவார்கள். ஆனால் இந்த அனுரகுமார திசநாயக்காவிடம் இருக்கின்ற ஒரு வெளிப்படையான தன்மை என்னவென்று சொன்னால், இவரை ரணசிங்க பிரேமதாசாவோடு ஒப்பிட்டு பார்க்கிறார். ரணசிங்க பிரேமதாசா எப்படி மக்கள் மத்தியிலே ஒரு கேள்விகளை கேட்டு மக்களோடு அந்யோன்யமாக இருந்தாரோ அதே போன்று மக்களோடு மிக நெருக்கமாக இருப்பதற்கு அனுரகுமார திசநாயக்கா முற்பட்டிருக்கின்றார். இவர் பல்வேறுபட்ட இடங்களிலே உரையாற்றி வருகின்றார். ஒவ்வொரு இடங்களிலும் அந்த இடத்தில் என்ன தேவை என்பதை அறிந்து அந்த இடத்தில் என்ன வழங்கப்பட வேண்டும் என்பது போன்று அவரது உரைகள் அமைந்திருக்கின்றன. அப்படித்தான் யாழ்ப்பாணத்தில் இவர் ஆற்றிய உரையின் முக்கியத்துவமும் அமைந்திருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் ஆற்றிய உரையில் அவர் தெரிவித்திருக்கின்ற மிக முக்கியமான கருத்துக்கள் ஒரு சிலவற்றை இப்பொழுது பார்ப்போம். அதாவது அவர் சொல்லியிருக்கிறார், திஸ்ஸ விகாரை என்று சொல்லி ஒரு விகாரை இருக்கிறது, அந்த விகாரையிலே பிரச்சனை இருக்கிறது. இது தொடர்பாக நான் உயர்மட்ட குழுக்களோடு பேசியிருக்கிறேன். அது தொடர்பாக நாங்கள் மிக விரைவிலே இங்கிருக்கின்ற தேரரோடு பேசி, அதே வேளையில் இதோடு சம்பந்தப்பட்டவர்களோடும் பேசி, அந்த காணி உரிமையாளர்களோடும் பேசி மிக விரைவிலே அதற்குரிய தீர்வு திட்டத்தை தர இருப்பதாகவும், அதே வேளையில் இந்த போராட்டம் தொடர்பாக போராட்டங்களை நடத்தி வருகின்ற அரசியல் கட்சிகள் இவற்றிலிருந்து விலக வேண்டும் என்பதாகவும் ஒரு கருத்தை அவர் தெரிவித்திருக்கின்றார். அதே வேளையில் காணாமல் போனவர்கள் தொடர்பான கருத்துக்களையும் அவர் வெளியிட்டிருக்கிறார். காணாமல் போனவர்கள் விடயங்களை நான் நன்கு அறிவேன். எனது குடும்பத்திலிருந்தும் எனது சகோதரர் ஒருவர் காணாமல் போயிருக்கிறார். எனவே அந்த காணாமல் போனவர்களது வலியும் வேதனையும் எனக்கு புரியும். எனவே அவர்களுக்கு என்ன நடைபெற்றிருக்கிறது என்பது தொடர்பாக மிக விரைவிலே தெரியப்படுத்துவேன் என்று தெரிவித்திருப்பதோடு புலம்பெயர்ந்த தமிழர்களை நோக்கியும் ஒரு அறைகூவலை விட்டிருக்கிறார். அது எப்படியானதாக இருக்கின்றது என்றால், நீங்கள் இந்த நாட்டிலிருந்து ஏன் புலம்பெயர்ந்து போனீர்கள் என்பது எனக்கு புரியும். எனவே இந்த புலம்பெயர்ந்து சென்ற நீங்கள் எல்லோரும் தாயகம் திரும்பி வந்து இங்கே முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதாக புலம்பெயர்ந்த தமிழர்களை நோக்கி ஒரு அறைகூவலை விட்டிருக்கிறார். அதுவும் யாழ்ப்பாணத்தில் வடக்கு கிழக்கு பகுதியிலிருந்து பல்வேறுபட்டவர்கள் நீங்கள் புலம்பெயர்ந்து வாழ்கிறீர்கள், எனவே நீங்கள் எல்லோரும் திரும்பவும் வந்து இந்த நாட்டிலே வாழ வேண்டும், இந்த நாட்டுக்கு முதலீடுகளை கொண்டு வர வேண்டும் என்பதாக அவரது கருத்து அமைந்திருக்கிறது. அதே வேளையில் அவர் மீனவ பிரச்சினை தொடர்பாகவும் பேசியிருக்கிறார். பல்வேறுபட்ட பிரச்சனைகள் தொடர்பாக பேசியிருக்கிறார். ஜனாதிபதியின் இந்த விஜயம் மக்கள் மத்தியில் பெரிய வரவேற்பை பெற்ற ஒன்றாக காணப்படுகிறது. யாழ்ப்பாணத்திலே அதாவது ஒரு குறுகிய ஒரு காலத்திலே ஒரு ஜனாதிபதி 2 தடவைகள் விஜயம் மேற்கொண்டிருக்கிறார். எந்த ஒரு ஜனாதிபதிகளும் இப்படியாக யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டதில்லை. அதுவும் தரை வழியாக ஜனாதிபதி வந்ததில்லை. அனுரகுமார திசாநாயக்கா தரை வழியாக வந்திருக்கிறார். இவரது வருகையொட்டி பல வீதி தடைகள் அகற்றப்பட்டிருப்பதும் இப்பொழுது ஒரு விமர்சனத்தை எழுப்பியிருக்கிறது. ஏன் இந்த வீதி தடைகள் அகற்றப்பட்டன? ஜனாதிபதி வருகிறார் என்பதற்காகவா, அல்லது வீதி தடைகளே இங்கே இல்லை, எல்லாம் வீதிகள் எல்லாம் நன்றாக இருக்கிறது என்று ஜனாதிபதிக்கு காட்டுவதற்காகவா இந்த தடைகள் அகற்றப்பட்டன என்பது தொடர்பாகவும் மக்கள் மத்தியிலே பல்வேறுபட்ட கேள்விகள் எழும்பியிருக்கின்றன. சரி, இது இப்படியே இருக்கின்ற வேளையில் அண்மையிலே ஒரு வீதி ஒன்று விடுவிக்கப்பட்டது. நீங்கள் எல்லோருமே அறிந்த விடயம். அந்த வீதியில் இருக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாக ஜனாதிபதிக்கு எடுத்து கூறும் முகமாக ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று மக்களால் அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த ஊடகவியலாளர் சந்திப்பை குழப்புகின்ற வகையில் பலாலியிலிருந்து வருகின்ற போலீஸ் பொறுப்பு அதிகாரி அங்கிருந்தவர்களோடு முரண்பட்டு இப்படி எதுவும் இங்கே நடக்கக்கூடாது என்பது போன்று தெரிவித்து வந்திருந்தவர்களிடம் அவர்களது அடையாள அட்டைகளை வாங்கி அவற்றை பதிவேட்டில் எழுதி கொண்ட சம்பவம் இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கிறது. அப்பொழுது அங்கே வந்திருந்த போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் ஒரு சில வாக்குவாதங்கள் இடம்பெற்ற வேளையிலும் அங்கிருந்த மக்கள் என்ன நடைபெறுகிறது என்பதை அவர்களுக்கு விளங்கப்படுத்தியதன் விளைவாக அதன் பின்னர் அங்கே பத்திரிகையாளர் சந்திப்பு இடம்பெற்ற வேளையில் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் யார் யார் எல்லாம் வாக்குமூலம் கொடுத்தார்களோ அவர்களை போலீஸ் புலனாய்வாளர்கள் அச்சுறுத்துகின்ற வகையிலே அவர்களை காணொளிகள் எடுத்துக்கொண்டிருந்தார்கள். அங்கே வருகை தந்தவர்களது பெயர் விவரங்களும் பதிவேட்டில் பதியப்பட்டு கொண்டு இருந்தன. இது ஏன் என்பது இன்னும் புரியாத புதிராகத்தான் இருக்கிறது. மக்களை அச்சுறுத்துகின்ற பாணியிலே முன்னர் யுத்தம் இடம்பெற்ற காலத்தில் இவ்வாறான சம்பவங்கள் பல இடம்பெற்றிருந்தன. அரச புலனாய்வாளர்களாலும் போலீஸ் புலனாய்வாளர்களாலும் இவ்வாறு அங்கே வருகை தருகின்ற மக்கள் காணொலிகளாகவும் புகைப்படங்களாகவும் எடுக்கப்பட்டு கொண்டிருந்த ஒரு காலம் இருந்து வந்தது. அதே போன்ற ஒரு சம்பவத்தை நினைவுபடுத்துவதாக இந்த சம்பவமும் அங்கே இடம்பெற்றிருந்தது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. அதே வேளையில் ஜனாதிபதி மக்கள் மத்தியில் தெரிவித்திருக்கின்ற ஒரு கருத்துக்கள், காணி விடுவிப்பு தொடர்பாக ஜனாதிபதி ஒரு கருத்தினை தெரிவித்திருக்கிறார். அதாவது காணிகள் யாவும் யுத்த தேவைக்காக எடுக்கப்பட்ட காணிகள், நாங்கள் மீண்டும் ஒரு முறை யுத்தத்தை விரும்பவில்லை, அந்த யுத்தத்தின் மூலம் ஏற்பட்ட அழிவுகளை நாங்கள் யாருமே விரும்பவில்லை, நானும் விரும்பவில்லை, நீங்களும் விரும்பவில்லை. மீண்டும் ஒரு யுத்தம் ஏற்பட்டு பிரிவினைகள் ஏற்படுவதை இந்த அரசாங்கமோ அல்லது மக்களோ விரும்பவில்லை. எனவே யுத்த தேவைக்காக பிடித்து வைத்திருக்கின்ற மக்கள் காணிகள் திரும்பவும் மக்களிடமே ஒப்படைக்கப்படும் என்பதாக இன்றைய தினம் கிட்டுப்பூங்காவில் வைத்து அவர் மக்கள் மத்தியிலே உரையாற்றும் போது தெரிவித்திருக்கிறார். அதே வேளையில் அண்மையிலே இடம்பெற்ற ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டில் இளங்குமரன் தெரிவித்த கருத்துக்களுக்கு சமூக சிந்தனையாளர் அருந்தவபாலன் பதில் வழங்கியிருக்கிறார். அதாவது இவர் தெரிவித்த சில கருத்துக்கள் உண்மையிலேயே இந்த இளங்குமரன் எதை வைத்துக் கொண்டு பேசுகிறார் என்று தெரியவில்லை. ஒரு சிலரை கிண்டலடிப்பது போன்றும், அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பை ஏன் உருவாகினது என்பதாகவும், துப்பாக்கி முனையில் அது வெருட்டப்பட்டு உருவாகியது போன்று அவரது கருத்துக்கள் இருந்திருந்தன. அதே வேளையில் அந்த நேற்றைய தினம் நான் செய்தி குறிப்பிலே சொல்லியிருந்தேன், ஒரு ஆலயத்தை மறித்து அந்த மேடை போட்டபடி அது தாங்கள் செய்தது சரி என்று நியாயப்படுத்துவது போன்று அவரது பத்திரிகை சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. அதேபோல தென்மராட்சி பிரதேச சபை முழுவதையும் தாங்கள் கைப்பற்றுவோம் என்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். அதற்கு அருந்தவபாலன் பதிலளித்திருக்கிறார். அதாவது தமிழீழ விடுதலை புலிகளையும் தமிழ் தேசிய கூட்டமைப்பையும் விமர்சிக்கும் அளவுக்கு நீங்கள் இன்னும் வளர்ந்து வரவில்லை, நீங்கள் நேற்று பெய்த மழைக்கு முளைத்த காளான்கள் என்பது போன்று அவரது கருத்துக்கள் அமைந்திருந்தன. அதே வேளையில் சிவஞானம் ஸ்ரீதரனும் அவருக்கு எதிரான கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். எனவே பாரம்பரிய கட்சிகள் என்று யாழ்ப்பாணத்திலே பல கட்சிகள் இருந்து வருகின்றன. அவர்கள் இருக்கின்ற வேளையில் ஏதோ தப்பி பிழைத்து நீங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்திருக்கிறீர்கள், எனவே நீங்கள் பேசுவதை சரியாக பேச வேண்டும் என்பது போன்று அருந்தவபாலனது கருத்துக்கள் உண்மையிலேயே அமைந்திருந்தன. சரி, இது இப்படியாக இருக்கின்ற இந்த வேளையில் கனடாவில் ஒருவருக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஒரு தண்டனை விதிப்பு தொடர்பாக பார்க்க போகிறோம். கனடாவிலே இலங்கையை பிறப்பிடமாக கொண்ட இலங்கையர் ஒருவருக்கு விதிக்கப்பட்டிருக்கின்ற தண்டனை. 44 வயதான ஆன்மீக பிரசங்கங்கள் செய்கின்றவர், ஆன்மீக வகுப்புகள் எடுக்கின்ற ஒருவர் மீது பாலியல் வன்கொடுமை சட்டம் பாய்ந்திருக்கிறது. 2001ஆம் ஆண்டு தொடக்கம் கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இவரிடம் பயிற்சி எடுக்க வருகின்ற ஆன்மீக பயிற்சியாளர்கள் மீது பாலியல் வன்கொடுமை செய்தார் என்று சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக இடம்பெற்ற புலனாய்வு விசாரணைகள் மீது குற்றஞ்சாட்டப்பட்டவராக இவர் போலீசாரினால் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். தன்னிடம் வருகின்ற ஆன்மீக பிரச்சாரங்களை கேட்க வருகின்றவர்களையும் ஆன்மீக வகுப்புக்கு வருகின்ற பெண்களோடும் இவர் பாலியல் சீண்டல்களை செய்திருக்கிறார் என்று 6 பெண்கள் வழங்கிய குற்றச்சாட்டின் அடிப்படையில் இவர் மீது இந்த சட்டம் பாய்ந்திருக்கிறது. பாலியல் வன்கொடுமை சட்டம். இவர் மீது சட்ட நடவடிக்கைகள் இப்பொழுது எடுக்கப்பட்டிருக்கிறது. விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. பார்ப்போம் என்ன முடிவுகள் வருகின்றது என்று. இதே வேளையில் இப்பொழுது இலங்கையிலே தங்கத்தின் விலை மிக உயர்வடைந்திருக்கிறது. நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த வரி விதிப்புகள் காரணமாக வரியின் அளவுகள் கூடியதன் விளைவாக தங்கத்தின் விலையும் இப்பொழுது கூடியிருக்கிறது. தங்கத்தின் விலை என்றும் இல்லாதவாறு இப்பொழுது அதி உச்சம் பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இலங்கையில் வெப்பமும் உச்சம் பெற்றிருக்கிறது. மாணவர்கள் மற்றும் சில வலயங்களுக்கு இந்த அபாய எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. தயவு செய்து யாரும் வெளியிலே வர வேண்டாம் என்றும், தேவை இல்லாமல் நடந்து தெரிய வேண்டாம் என்றும், அதிக நீரை அருந்துங்கள் என்பது போன்றும் பல வலயங்களுக்கு இப்பொழுது அறிவிப்புகள் விடப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் ஈஸ்டர் பண்டிகை அண்மித்து வருவதை ஒட்டி ஈஸ்டர் பண்டிகை இடம்பெறுகின்ற ஆலயங்களுக்கு விசேட பாதுகாப்புகள் இப்பொழுது இடம்பெற இருக்கின்றன. உங்கள் எல்லோருக்கும் தெரியும், 6 வருடங்களுக்கு முன்னர் இதே போன்ற ஒரு நிலைமைதான் பல தேவாலயங்களிலே குண்டுகள் வெடித்ததும் பல்வேறுபட்ட இடங்களில் குண்டுகள் வெடிப்பதற்கும் காரணமாக அமைந்திருந்தன. எனவே இந்த ஈஸ்டர் பண்டிகையின் போது எல்லோரும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கின்ற கட்டாயத்தின் பேரில் இப்பொழுது பல்வேறுபட்ட சோதனைகள் மற்றும் பாதுகாப்புகள் என்பன பலப்படுத்தப்பட்டிருப்பதாக போலீஸ் தரப்பு இப்பொழுது அறிவித்திருக்கிறது. முப்படைகளையும் உஷார் நிலையிலே வைத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. சரத் வீரசேகர தெரிவித்திருக்கின்ற ஒரு கருத்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. சரத் வீரசேகர எப்பொழுதுமே உங்களுக்கு தெரியும், ஒரு இனவாதத்தை பேசுகின்ற ஒருவர். அவர் தெரிவித்திருக்கிறார், வடக்கு கிழக்கிலே பௌத்த பீடங்களை இடித்துவிட்டு அங்கே கோயில் கட்டுவதற்கு தமிழர்கள் முற்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி. அப்படி யாருமே எந்த விதமான பௌத்த கோயில்களையும் உடைப்பவர்களும் அல்ல. அங்கே பௌத்த கோயில்களை அமைத்துத்தான் ஆலயங்கள் கட்டப்பட வேண்டும் என்பதும் அல்ல. இதனை இவர் யாருமே இதுவரை பௌத்த கோயில்களை இடித்ததாகவோ அல்லது கோவில்களை கட்டியதாகவோ இல்லை. சரி உறவுகளை, இவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.